ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் குரோதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களுக்கு முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலனும் உங்களுக்கு முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டின் இறுதியில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது. இந்த குரோதி ஆண்டில் கிரகங்கள் மாற்றங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் பாக்கியஸ்தான குருவாக 9ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். குரோதி ஆண்டின் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியின் மீதே விழப்போகிறது. சனி பகவானும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வது யோகத்தை தரப்போகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் முதல் 9ஆம் வீட்டில் வந்து அமரப்போகும் குரு பகவான் பாக்கியங்களை அள்ளி தரப்போகிறார். பாக்கியஸ்தான குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்க குருவின் பார்வையால் செய்யும் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மரியாதை மற்றும் புகழ் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 3 மற்றும் 5ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை கூடும். இளைய சகோதரர்களின் உதவி இப்பொழுது கிடைக்கும். குழந்தைகளினால் நன்மைகளும் பூர்வ புண்ணிய சொத்துக்களினால் வருமானமும் கிடைக்கும். குரோதி ஆண்டில் சந்தோஷங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக அமையப்போகிறது. உங்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகிறது. அதனால் அனுபவிக்க தயாராகுங்கள். 6ஆம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார். குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை என கஷ்டங்களை பொறுத்து கொண்டு இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு இனி எல்லாமே சுகமே என்பது போல சனி பகவான் நல்லதை தரப்போகிறார். எதிரிகள் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. சித்திரை முதல் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், பொன்னாகும். கை நிறைய சம்பளத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்க பெறுவீர்கள்.
உங்களின் வருமானம் இரட்டிப்பாகும். கடன்களை அடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆண்டின் இறுதியில் சனி பகவான் 7ஆம் வீட்டில் இடப்பெயர்ச்சி அடையப் போவதால் கவலை வேண்டாம். கண்டக சனி என்றாலும் ராகுவுடன் சேரும் சனி யோகத்தையே கொடுப்பார். குரோதி ஆண்டு முழுவதும் ராகு உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான கலத்திரஸ்தானத்தில் பயணம் செய்வார். கேது உங்கள் ராசியில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார். உங்கள் ராசியில் உள்ள கேதுவின் மீது குரு பகவான் பொன்னான பார்வை கிடைப்பதால் கோடீஸ்வர யோகம் தேடி வரும். கலஸ்தரஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானத்தில் ராகு பயணம் செய்வதால் உங்களுக்கு செய்யும் வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். கடன் வாங்கி நொந்து போனவர்கள் புதிய நட்பு கூட்டு தொழில் உதவி கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனை நீங்கி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு ஏற்பட்டு கோர்ட்டு விவாகரத்து என்று அலைந்தவர்களுக்கு இப்பொழுது சமாதானம் உண்டாகும். ஆண்டு முழுவதும் கன்னி ராசியில் கேது பயணம் செய்வதால் கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து தரும். கேதுவுக்கு குரு பார்வை கிடைப்பதால் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடிவு விமோசனம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகளின் உயர் கல்விக்காக நீங்கள் கடன் வாங்குவீர்கள். ராகு கேது பெயர்ச்சியால் மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.